எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி Rani's Kitchen இல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேமியா உப்புமா தாங்க. எத்தனை பேருக்கு இந்த உப்புமான்ற பேரை கேட்டாலே அலர்ஜின்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு உப்புமா ரொம்ப பிடிக்கும். முதல்ல ஒரு 2 வெங்காயத்தை நல்லா கழுவிட்டு வெட்டி வச்சுக்கோங்க. 4 பச்சை மிளகாவை கீறி எடுத்துக்கோங்க. அப்போ தான் காரம் நல்லா இறங்கும். இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க 2 வெங்காயம், தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்போ தான் வாயில் உங்களுக்கு மொறு மொறுன்னு சாப்பிடும்போது கிடைக்கும். 4 பச்சை மிளகாய் கீறி வச்சது, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் தாளிச்சிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம வெட்டி வச்சுருக்க பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வட்டி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்குற வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோட கலர் நல்லா மாறணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா ஒரு சின்ன டிப், நீங்கள் எப்போவுமே உப்பு ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வெங்காயம் சீக்கிரம் வதந்துடும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எப்படி ஆட் பண்ணோம்னா, நான் வந்து 200 கிராம் சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு 3 மடங்கு தண்ணியை வந்து நான் ஊற்றிக்க போகிறேன். நான் வந்து 600 ml தண்ணி வந்து அதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சேமியா எடுக்கிறீங்களோ, இப்போ ஒரு கப் எடுத்திருக்கீங்க அப்படின்னா 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ முறுமுறுன்னு இருக்க அந்த சேமியாவை கொதிக்கிற தண்ணியில் போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதும் சேமியா நல்லா சாஃப்டாக அந்த தண்ணியோடு கலந்துரும். நல்லா கலந்துட்டதும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கோங்க. எப்போவுமே எதையுமே மூடி வச்சா சீக்கிரம் வெந்துடும். ஒரு 2 நிமிலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சுட்டு திறந்து பாருங்கள். ருசியாக சுவையான சேமியா ரெடி. உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா கடைசியாக நீங்கள் கொஞ்சம் நெய்யை வேணால் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் சேர்க்கலைங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்படி சேமியா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மறக்காமல் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.